நான் இன்றைக்கி கிழங்கா மீன் குழம்பும் கிழங்கா மீன் வறுவலும் வறு செய்ய போகிறேன். இது காலை நேரம், சாப்பாடு அடுப்பில் இருக்குது. ரெண்டு பேர் தான் நாங்கள் இருக்கோம். எல்லோரும் ஊருக்கு போயாச்சு. மிளகு சீரகம் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி. இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இல்லை. குழம்பு வைக்கும்போது பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் இடித்து போட்டுக்கோங்க. ஒரு கண்ணாடி படம் வந்தவுடனே தக்காளியும் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் மூடி தேங்காய் போட்டுக்கலாம். கிழங்கா மீன் ஒன்றே கால் கிலோ வாங்கியிருக்கேன். நான் கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் எல்லாம், எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்ந்து கலந்து வச்சுருக்கேன். ஒரு எட்டு பீஸ் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், நாளைக்கு வறுத்துக்கலான்ட்டு. நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதால ஒரு நாலு பீஸ் வறுத்தா போதும். நான் வறுத்த மீன் சாப்பிட மாட்டேன், குழம்பு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் எப்பயுமே கலந்து வைப்பேன். பச்சையாக வச்சா கொஞ்சம் எனக்கு பிடிக்காது. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் வந்து கால் மூடி. தேங்காய் இல்லாமல் குழம்பு வைப்போம். ஆனால் எனக்கு கொஞ்சம் வைக்க வராது. நான் திருநெல்வேலியே இருந்தாலும் அந்த தேங்காய் ப பயன்படுத்தி பழகியாச்சு. இங்கே உள்ளவங்க எல்லோரும் தேங்காய் போடுறியான்னு கேட்பாங்க மெட்ராஸில். நான் தேங்காய் போட்டு பழகிட்டேன். இப்போ மீன் பொரிச்சு வச்சாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீன் வறுத்த வாணலியே குழம்பு வைக்கிறேன். அப்படியே கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டேன். இப்போ வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டேன். ஒரு பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், இதையும் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில இந்த மிளகாத்தூளை போட்டுக்கலாம். இப்போ லேசாக ஒரு செகண்ட், ஒரு அஞ்சு செகண்ட் வதங்கினா போதும், கருகிடும். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்குது. நம்ம வந்து இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். இது ஆறிடுச்சு. இப்போ குழம்பு கொதிக்குது அஞ்சு நிமிஷமாக. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அலசிக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லி இலை போட்டுக்கலாம் கொஞ்சமாக. மீன் குழம்பு கருவேப்பிலை பச்சையாக போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை வந்து சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம்.